கோதுமை மாவில் ஒரு ஸ்வீட், அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான முறையில் செய்யலாம். தேங்காய் போட்டு செஞ்சு ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றது ஜீராவில் போட்டு. அது எப்படின்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: மைதா மாவு, கோதுமை மாவு, சர்க்கரை, தேங்காய், ஏலக்காய், உப்பு, முந்திரி பருப்பு. இப்போது ஒரு பாத்திரம் எடுத்து கோதுமை மாவு சேர்த்துருங்க. மைதா மாவு மைதா மாவு சேர்த்துட்டு உப்பு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து இதை மாதிரி கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி போடுவோம்ல, பிசைவோம்ல, அதே மாதிரி பிசைஞ்சி வச்சுக்கோங்க ரொம்ப நல்லா இதை மாதிரி. இப்போ தேங்காவை தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த மைதா மாவில் சேர்த்துருங்க. சேர்த்து பிசைஞ்சிருங்க. அதையும் நல்லா பிசைஞ்சிட்டு இதை மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க எல்லாத்தையும். இது மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க சின்ன சின்னதாக. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதை மாதிரி திரட்டிட்டு இதை மாதிரி மடிச்சிருங்க. மடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு வச்சுருங்க தட்டில். இதை பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு முதல்ல செஞ்சு வச்சுட்டு அப்புறமா தான் சுடணும். ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு இப்போ நம்ம ஜீரா காச போகிறோம். அந்த ஜீரா காசுக்கு தான் அந்த சர்க்கரையை அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலக்கிடுங்க கரையிற வரையும். பாவு பதம்லாம் இல்லை, கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருந்த மாதிரி இறக்கிடுங்க. குலோப் ஜாமுக்கெலாம் காசுவோம் பாருங்கள், அதே மாதிரி தான். இப்போது ஜீரா காசியாச்சு. அதை அப்படியே ஓரமாக இறக்கி வச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம பூரி சுட்டு எடுக்கிற மாதிரி இது ஒன்று ஒன்றா போட்டு சுட்டு எடுத்துருங்க. பாருங்க, போட்டு திருப்பிடுங்க. ஒரு சைடு வந்தோன்னா இன்னொரு சைடு திருப்பி விட்ருங்க. சீக்கிரமாக வெந்துடும் இது. அவ்வளோதான், வெந்துச்சு பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுருங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்க, உங்களால் எடுக்க முடிஞ்சதுன்னா நாலஞ்சு கூட போட்டு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இதை மாதிரி சுட்டு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. இப் இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்து தட்டில் வச்சிடலாம். எண்ணெய் எடுத்துட்டு எடுத்துருங்க. இந்த மாதிரி தட்டில் அடிக்கிடுங்க. இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் எடுத்து ஜீராவில் போட்டுடலாம். ஜீரா காசி வச்சுக்கிற பாருங்க, வெத வெதன்னு சூடு இருக்கும். சூடு இருக்கும்போதே போட்டுருங்க. இப்போ எடுத்து நம்ம ஜீராவில் சேர்த்துடலாம் எல்லாத்தையும்.
இந்த மாதிரி ஜீரா சேர்த்துங்க. போட்டு திருப்பி விட்ருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அந்த ஜீரா அதில் ஊறணும். பாருங்கள், இந்த மாதிரி போட்டு திருப்பி விட்டுக்கோங்க. ஜீராவில் ஊறிடுச்சு. இப்போ எடுத்து வச்சு சாப்பிட்லாம். சுட சுட சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆறுன பிறகு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இன்னும் சில்லுன்னு வச்சு ஃப்ரிட்ஜில் சாப்பிடுங்க, அதுவும் நல்லாயிருக்கும். சூடாகவே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ அதை எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் ஜீரா ஊற்றிட்டு நம்ம முந்திரி வறுத்து வச்சோம் பாருங்கள், அதை எடுத்து அதில் தூவிடுங்க. முந்திரி போட்டு சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெடியாச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப ஈஸியான முறையில் செஞ்சாச்சு. சாப்பிட்டு பாருங்கள். வீட்டில் இருக்க பொருளை வச்சு செஞ்சாச்சு நம்ம. இதை ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா செஞ்சுனே இருப்பீங்க. ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.